வருது வருது வருது.
இங்கிட்டு வாங்க ஐயா. ஐயா, இங்கிட்டு வாங்கடா. ஏய், இங்கிட்டு வாங்கல, இங்கிட்டு
இங்கிட்டு வாங்க.
இங்கிட்டு வாங்கடா.
நம்ம துண்டு சரி.
ஏய், இங்கிட்டு வாங்க.
இந்து சமுத்திரம் வடக்கு சுமத்ரா இந்தோனேசியாவில் நிலநடுக்கம் ஒன்று தற்போது ஏற்பட்டுள்ளது. கரையோரத்திலும் அண்டிய பகுதிகளிலும் வசிக்கும் பொதுமக்கள் இவ்விடயம் குறித்து வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றார்கள். இவ்விடயம் தொடர்பான பிந்தைய தகவல்கள் கிடைக்கப்பெறும்போது பொதுமக்களுக்காக ஊடகங்களில் வெளியிடப்படும் என்றும் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலையினால் கடந்த 17ஆம் திகதி முதல் இன்று வரை 31 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 14 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவங்களில் 10 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட மண்சரிவு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. பத்தா ஹேவாஹெட்ட பிரதேசத்தில் இருவரும் மற்றும் உடுதும்பர பகுதியில் மூவரும் மண்சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மகியங்கனை பிரதான வீதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு உள்ளிட்ட கிழக்கு மார்க்கத்தின் தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆறுகள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் இருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்டவாளங்கள் மூழ்கியுள்ளதால் இன்று திட்டமிடப்பட்டிருந்த 6 நீண்ட தூர நகரங்களுக்கு இடையேயான மற்றும் இரவு நேர அஞ்சல் தொடருந்துகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அம்பன்பொல, கல்கமுவ மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகள் உட்பட மீ ஓயா நதி படுகையை சுற்றி சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் தொடர்ச்சியான சீரற்ற வானிலை காரணமாக வெள்ள நீர் நிரம்பிய கால்வாய் ஒன்றில் சிற்றுந்தி ஒன்று தடம் புரண்டு விழுந்து மூழ்கியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் இன்று உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் அம்பாறை மாவட்டத்திலுள்ள சாய்ந்தமருது காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கரைவாகுப்பற்று பொலிவேரியன் குடியேற்ற பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கட்டன் நுவரெலியா பிரதான வீதியின் 107வது மைல்கல் டெஸ்போர்ட் வீதியில் மண்சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு பொதுமக்களிடம் காவல்துறையினர் மேலதிக கோரிக்கைகளை விடுத்துள்ளனர். சீரற்ற வானிலையால் கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக 4 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பத்தாகோகெட்ட மற்றும் உடுதும்பர ஆகிய பிரதேசங்களில் ஏற்பட்ட மண் சரிவிலேயே இவர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலையால் கடந்த 20ஆம் திகதி முதல் இன்று வரையான காலப்பகுதியில் 170க்கும் மேற்பட்ட அனர்த்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவற்றில் பதுளை மாவட்டத்தில் 16 பேர் உயிரிழப்புகளுடன் சேர்த்து மொத்தமாக 26 உயிரிழப்புகள் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இதில் கடந்த வாரம் கடுகண்ணாவில் இடம்பெற்ற 6 உயிரிழப்புகளும் உள்ளடங்கியுள்ளன. அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 4 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இன்று காலை வரையான காலப்பகுதியில் 140க்கும் மேற்பட்ட இடங்களில் இடம்பெற்ற மண் சரிவுகள் குறித்து ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 10 வீதிகளும் அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் பல வீதிகளும் மூடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரிப்பதை பொறுத்து இந்த நிலைமைகள் மாற்றமடையலாம் என்றும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. கடந்த 24 மணித்தியாலங்களில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா வலப்பனை மத்துரட்ட பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் 5 பேர் உயிரிழந்ததாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார்.
என்ன வரும்னு தெரியாது.
ගණ්ඩ නෑ මහ.
உள்ளுக்குள்ள தண்ணி.
9 days மட்டும் இல்ல.
இது டவுன் தானே, டவுன் தண்ணினே.
வேணாம் வேணாம், இங்க வாங்க. இங்க வாங்க, என்ன வரும்னு தெரியாது.
ඕවා තමයි දාන්න ඕනේ හැම තැනටම. අපිට කිසි ආධාරයක් නැතුව. කොල්ලා නම්.
මේ කියලා සීරියස් වල ළඟට ගිහින් බලන්න.
ඔන්න පුතේ ගම් වතුර ඇවිල්ලා. මේ පේනවනේ. බඩුම තමයි ඈ. දැන් නම් යට වෙලා ඔන්න කුණාටු. අන්න බඩු කෑල්ල, අන්න ගඟ. ගඟ ඇවිල්ලා ගේ ඇතුළට. ෂෝක් නේ. වෙලාවට මැෂින් එක මෙතන දැම්මේ. නැත්තම් ඔක්කොම වෙලා තව ටික වෙලාවක් යනකොට මේ ඔක්කොම වැහිලා යනවා.
මම නම් බැඳලා ඇවිල්ලා අද තමයි මේම දැකලා තියෙන්නේ අප්පා.
මෙතනින් වතුර පිරලා තමයි තියෙන්නේ මේ.
ඔව්.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.